பயமா இருக்குது எனக்கு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய். வாங்க பாக்கலாம். இந்தாங்க எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. அப்படியே வாயில போட்டு மெல்ல வேண்டியதுதான். இந்த திவ்யா எடுத்து போட்டு வாயில போட்டு மெல்லு.
தொண்டைய குத்திக்காத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவுட்டிங் தான் போகிறோம். சண்டே ஸ்பெஷலாக வந்து நம்ம வெளியில் போயிட்டுருக்கோம். நம்ம எங்கே போகிறோம் அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முன்னும் நிறைய வீடியோஸ்லாம் வரும். வாங்க நம்ம வந்து இப்போ பசங்க எல்லாரும் சேர்ந்து அப்படியே எல்லாம் அவுட்டிங் போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ஒரே நாளில் 3 இடத்த நம்ம சுற்றி பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன் தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். சண்டேன்றதுனால எவ்வளோ கூட்டம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்கிறதுக்கு தான் எல்லாரும் நிற்கிறாங்க. உள்ளே டிக்கெட் எடுக்கலான்ட்டு இருக்கோம். வாங்க அப்படியே உள்ளே போகலாம் டிக்கெட் எடுத்துக்கிட்டு.
பார்க் உள்ளார வந்ததும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் பாருங்க. சண்டே அதுவும் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. குழந்தைங்களுக்குலாம் 10 ரூபாய், பெரியவங்களுக்குலாம் 20 ரூபான்னு டிக்கெட் வச்சுருந்தாங்க. உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் விளையாடுறதுக்கெலாம் நிறைய வச்சுருக்காங்க பாருங்க பார்க்கில். எங்களுக்கு முன்னாடி அம்மாலாம் வந்திருக்காங்க பாருங்க.
யுகனே என்ன பண்றிய? சாப்பிட்றியா? எப்ப வந்தீங்க நீங்க? எப்படி வந்தீங்க?
பார்க்கை சுற்றி காட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா கார் வச்சுருக்காங்க பாருங்க. இதே மாதிரி கார் நிறையவே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லாம் ஓடும்.
நான் ஃபர்ஸ்ட் என் பிள்ளை அழகா குடிக்கும்.
இங்கே ட்ரெயின்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து காலேஜ் படிக்கும்போது வந்தேன். பழைய ட்ரெயின் இருக்குது பாருங்க. இப்போ புது ட்ரெயின் விட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி பையனோட தான் பொட்டானிக்கல் கார்டன் வந்திருக்கேன். இவன் பேர் பார்த்தோன்னா யுகன். பாரு, ஹாய் சொல்லு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய். வாங்க வா. எவ்வளோ மரம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மரம் இருக்கு. ரொம்ப காலத்து பழைய மரம்லாம் நிறைய இருக்குது இங்க. அதுக்கே நிறைய மரம் கொஞ்சம் நிறைய மழையெல்லாம் விழுந்துருச்சு புயல்லாம் வரும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க.
நான் உட்காந்தனா பிச்சுக்குமா? உட்காரலாமா? பயமா இருக்குது எனக்கு.
சரி ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா தண்ணியில் அப்படியே கலர் லைட்டு செட் பண்ணியிருக்காங்க. தனித்தனியாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு பாருங்க. இன்னும் நைட்டில் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பொம்மைப்பாளையத்து பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க எவ்வளோ ஃபுட்டு நிறைய வந்து இங்கே நிறைய மீன் அது இதுன்னு பொரிச்சு தருவாங்க.
மாட்டு பழம் இருக்குது.
வாங்க பீச் எல்லாம் பார்க்கலாம். இரு இரு ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே
அப்படியே எந்த பீச் சில்லுன்னு போய் சாப்பிடுவோம்.
எல்லாம்
இந்த பீச் பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் இருக்க பொம்மைப்பாளையன்ற ஊரில் தான் இருக்குது. ஈசிஆரில் தான் இருக்குது இந்த பீச்சு.
பைனாப்பிள்.
ஏய் தூக்கம் கூட தெரியல.
சப்பல் நான் வரல. எப்பா என் சப்பல் சப்பல் ஒரு இடத்துல
ஆ
சப்பல் ஒரு இடத்துல வந்துடலாமே.
சாப்பிடுங்கக்கா. இதை பாக்காட்டு நெத்திலி மீன். ஏய் இந்தாங்க, எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. அப்படியே வாயில போட்டு மெல்ல வேண்டியதுதான். இந்த திவ்யா எடுத்து போட்டு வாயில போட்டு மெல்லு.
தொண்டைய குத்திக்காதா? ஆனா
இதோதான் வெளிச்சம் இருக்குது. சாப்பிடா. இங்கே காட்டு வெளிச்சத்தை.
தூக்கிட்டு வச்சுக்கிறேன்.
அப்படிதான் காட்டு.
நானும் ஊஞ்சல் அடிக்கிறேன்.
நெத்திலியா வாங்கினீங்க?
எடி நெத்திலி மீன். இதெல்லாம் என்ன மீன்?
அது வந்து நெய் மீன்.
நெய் மீன். நெய் மீனா? பீச்சில் அப்படியே நெய் மீன் வச்சுட்டு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பொம்மிப்பாளையம் பீச்சில் இருந்து வந்துட்டு இப்போ பாண்டி மெரினா பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே பாண்டி மெரினா பீச்சை பார்த்துட்டு வீட்டுக்கு போகலாம்.
ஏற்கனவே நம்ம வந்து பாண்டிச்சேரி மெரினா பீச்சுக்கு வந்திருக்கோம். அந்த வீடியோவும் வந்து யூடியூப்பில் நம்ம சேனலில் தான் இருக்குது. அதை வேணுன்னா பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.